தாம்பரம் அருகே கழுத்தறுக்கப்பட்டு வெட்டு காயங்களுடன் சாலையில் கிடந்த இளைஞரின் உடல் அந்த பகுதிவாசிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கிழக்கு தாம்பரம் அடுத்த மப்பேடு ஆலப்பாக்கம் பிரதான சாலை புத்தூர் அருகே சாலையோரத்தில் இன்று காலை கழுத்தறுக்கப்பட்ட வாலிபர் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்ட அந்த வழியாக சென்றவர்கள் சேலையூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த உடல் இருபது வயது மதிக்கத்தக்க நபரின் உடல் என்றும், கழுத்தறுக்கப்பட்டு முகத்தில் வெட்டு காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் சுடிதார் துணியில் உடல் சுற்றி வைக்கப்பட்டிருந்ததும் தெரிய வந்தது. மேலும் அந்த இளைஞரின் கையில் சூர்யா என்று பச்சை குத்தப்பட்டிருப்பதை கண்டறிந்த போலீசார் விசாரணையை தொடங்கினர். பின்னர் அங்கு வந்த பள்ளிக்கரணை துணை ஆணையர் கார்த்திகேயன் நேரில் சம்பவம் நடந்த இடத்தையும் மற்றும் உடலையும் ஆய்வு செய்தார். இதையடுத்து உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இரத்தக்கரையுடன் இருந்த சுடிதார் துணியையும் கைப்பற்றி நடத்திய விசாரணையில் மப்பேடு பகுதியைச் சேர்ந்த சூர்யா என்பது தெரியவந்தது. மேலும் சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் டைசன் வரவழைக்கப்பட்டு விசாரணையை தொடங்கியுள்ளனர். முதல் கட்ட தகவலாக மப்பேடு பகுதியைச் சேர்ந்த சூர்யா காது கேட்காத, வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி என்று கூறப்படும் நிலையில் அவர் எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்று பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் இளைஞரின் உடல் சாலையின் அருகிலேயே இருந்தது தாம்பரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Zee Tamil Newsக்காக செய்தியாளர் தமிழரசன்.